அனைவருக்கும் வணக்கம். நான் நடராசா ஜெயகாந்தன். இந்த முறை தேர்தல் தொடர்பாக என்ன செய்யலாம் என்கின்ற பல இயக்கங்கள் இளைஞர்கள் மத்தியிலே இருக்கின்றது. குறிப்பாக மாற்றம் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று அனைவருமே விரும்புகின்றார்கள். ஆனால் அந்த மாற்றம் ஏற்படுமா என்கின்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தற்போதைய சூழலில் இல்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. அப்படியானால் இந்த முறையும் நாங்கள் பழைய நபர்களையே மீண்டும் நாடாளுமன்றம் அனுப்புவதா? இந்த ஊழல்வாதிகள் பார் பெர்மிட் வாங்கினவர்களுக்கெல்லாம் என்ன தண்டனையை கொடுப்பது என்கின்ற வகையிலே பல கேள்விகள் உங்கள் மத்தியிலெல்லாம். இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். தற்பொழுது ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க அவர்கள் இருக்கின்றார். இந்த காலப்பகுதியில் அவர் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றார். உத்தியோகபூர்வமாக சில பல தகவல்கள் தான் அவர் முன்னெடுத்ததாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அதற்குள் வதந்திகளும் பரப்பப்படுகின்றது. பல யூடியூபர்ஸ் அவரது தேர்தல் விஞ்ஞாபனம் உள்ளிட்ட பலவற்றை எடுத்து புதிய சட்டம் அமலாகிவிட்டது என்கின்ற அடிப்படையில் பல வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே உண்மைகளை அறிந்து கொள்வதற்கு பதிவு செய்யப்பட்ட ஊடகங்களை அவதானிப்பதன் ஊடாக, அதில் வருகின்ற செய்திகளை அவதானிப்பதன் ஊடாகத்தான் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்கின்ற தகவலையும் இதிலே சொல்லிக் கொள்கின்றேன். அதனை கடந்து விடயத்திற்கு வருவோம். தற்பொழுது தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட இருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சங்கு சின்னத்தில் போட்டியிடப் போகின்றது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பும் இதனுடன் இணைகின்றது என்று கூறப்படுகின்றது. அதனை தாண்டி கஜேந்திரகுமார் அணியும் இந்த தேர்தலில் வழக்கம் போல தனித்தே களமிறங்க இருக்கின்றார்கள். ஆகையால் தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுகின்ற கட்சிகளுக்குள் மும்முனை போட்டி நிலவ இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் தமிழ் மக்கள் நினைத்தது அனைவரும் ஒற்றுமையாக வேண்டும், அனைத்து தமிழ் தேசியம் சார்ந்தவர்களும் ஒரே அணியில் வர வேண்டும். அதே போல அரச தரப்பிலும் அபிவிருத்தியை விரும்புபவர்கள் தேசிய மக்கள் சக்தி ஊடாகத்தான் பயணிக்க முடியும். ஏனென்றால் அந்த அரசாங்கம் தான் தற்பொழுது இருக்கின்றது. ஏனையவர்களை புறந்தள்ள வேண்டும். அதாவது கடந்த பத்து வருடமாக நாடாளுமன்றத்திற்கு சென்ற எவருமே எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடாது, விலக வேண்டும் என்பதுதான் பலரது கோரிக்கையாக இருந்தது. அதனை தாண்டி அவர்கள் போட்டியிட்டாலும் அவர்களை நிராகரிக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து தமிழ் மக்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஆகையால் தமிழ் தேசியம் சார்ந்தும் அதேவேளை அபிவிருத்தி சார்ந்த அரசியலை முன்னெடுக்கின்ற பழைய நபர்கள், அதாவது கடந்த பத்து வருடமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றவர்கள் அல்லது அந்த பத்து வருடத்திற்குள் ஐந்து வருடம், அதாவது ஒரு முறையாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்தை தமிழர்கள் வலுவாக கூறி வருகின்றார்கள். இதனை கடந்து தமிழ் தேசிய அரசியல் என்பதுதான் முக்கியமாகின்றது. அதன் காலமும் முடிவடைய இருக்கின்றது. ஆகையால் இம்முறை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்து அனைவர் மத்தியிலுமே எழுந்திருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் தான் தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுகின்ற அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போதும் அது தற்பொழுது சாத்தியமில்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. அதாவது தமிழரசு கட்சி தங்களுடன் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை இணையுமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, நாங்கள் பல கட்சிகள் தற்பொழுது ஒன்றாக இருக்கின்றோம், தமிழரசு கட்சி தனித்திருக்கின்றது, எங்களுடன் வந்து இணைந்து கொள்ளுமாறு கூறுகின்றார்கள். அதே போல கஜேந்திரகுமார் அணி வழக்கம் போல தனித்து போய்க் கொண்டிருக்கின்றது. ஆகையால் இந்த மூன்று கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் மூன்று பேரும் ஒன்றாக இருக்கின்ற போது பலம் அதிகமாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே இவற்றை கடந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் அல்லது மாற்று சக்தியாக ஒரு கட்சியை உருவாக்கி வர வேண்டும் என்று சொன்னால் இந்த காலப்பகுதிக்குள் அது சாத்தியமில்லை என்பதே யதார்த்தமான உண்மை. அதனை கடந்து இவ்வாறான பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை மீண்டும் நாங்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப முடியாத சூழல் இருக்கின்றது. அப்படியானால் இந்த குறுகிய காலத்திற்குள் நாங்கள் என்ன செய்யலாம் என்கின்ற ஒரு கருத்து எழலாம் உங்களுக்கு. அதன் அடிப்படையில் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்கின்ற கருத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக அவர்கள் தாங்கள் இனி கேட்டால் வெற்றி பெற மாட்டோம் அல்லது வீண் செலவு செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டின் அடிப்படையிலோ ஏதோ ஒரு வகையில் Vino Noharathalingam, Charles Nirmalanathan, C V Vigneswaran உள்ளிட்டவர்கள் போட்டியிலிருந்தே விலகிவிட்டார்கள். ஏனையவர்கள் இருக்கின்றார்கள். முக்கியமாக செல்வம் அடைக்கலநாதன், சிவஞானம் சிறிதரன் உள்ளிட்ட பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் போட்டியிட இருக்கின்றார்கள். சுமந்திரன் அவர்களும் அனைவரும் விலகினால் நானும் விலக தயார் என்கின்ற அடிப்படையிலே அவரது நிலைப்பாடும் இருக்கின்றது. சிலர் விலகினாலும் இன்னும் சிலர் போட்டியிடத்தான் போகின்றார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் தற்பொழுது செய்யக்கூடிய வகையில் இருக்கின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் இந்த பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக பிரசாரம் செய்யலாம். அதாவது பழையவர்கள் வேண்டாம், நீங்கள் தமிழ் தேசியம் சார்ந்து தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தாலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கு வாக்களித்தாலும் அல்லது கஜேந்திரகுமார் அணிக்கு நீங்கள் வாக்களித்தாலும் அதற்குள் பழையவர்கள் வேண்டாம், அந்த கட்சியில புதிய வேட்பாளர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்கின்ற கருத்தை நாங்கள் வலியுறுத்தி சொல்ல வேண்டும். அதனை ஊடகங்கள் வாயிலாக மாத்திரம் பேசிக் கொண்டிருந்தால் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. சாதாரண மக்களுக்கும் கிராமத்தில் வாழுகின்ற மக்களுக்கும் இந்த கருத்து போய் சேர வேண்டும். ஆகையால் கிராமம் கிராமமாக சென்று அங்கு கூட்டங்களை நடத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கி நாங்கள் ஒரு மாற்றத்தை நோக்கியதான ஒரு முதல் படியை எடுத்து வைக்க வேண்டும். அவற்றை கடந்து சுயேட்சைகளை எல்லாம் போட்டு வாக்கை பிரிப்பதை தவிர எதுவுமே செய்துவிட முடியாது. அது தேவையில்லாத ஒரு விடயம். ஆகையால் அந்த சுயேட்சைக்கு செலவழிக்கின்ற அந்த பணத்தை ஒரு அமைப்புக்கு செலவழிக்கலாம். அந்த அமைப்பு என்பது ஏற்கனவே இருக்கின்ற பொது அமைப்புகள் அல்ல. புதிதாக இளைஞர் குழு ஒன்று ஆரம்பித்து அந்த இளைஞர் குழுவிற்கு அந்த நிதியை கொடுத்து அந்த இளைஞர் குழு ஐந்து வாகனங்களை வாடகைக்கு அமர்த்தி ஒரு ஐம்பது பேர் அனைத்து பகுதிகளிலும், அதாவது வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு சென்று இந்த பழைய நபர்கள் வேண்டாம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டாம், புதியவர்களுக்கு வாக்களிங்கள், அது எந்த கட்சிக்கு வாக்களித்தாலும் அதிலே புதியவர்களுக்கு வாக்களிங்கள் என்கின்ற கருத்தை ஆழமாக நாங்கள் அந்த கிராம மக்கள் உள்ளிட்ட அனைவருக்குமே கொண்டு சேர்க்கக்கூடிய வகையிலான முயற்சிகளை எடுக்க வேண்டும். எனவே சுயேட்சை குழுவுக்கு பல கோடிகளை செலவழிக்கின்றீர்கள். சுயேட்சை குழுவில் கேட்பவர்களும் எங்களுக்கு காசு வருகின்றது, நாங்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்துவிட்டு வீட்டிலே படுத்து கிடப்போம் என்கின்ற அடிப்படையில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அது தேவையற்றது. அதனால் எதுவுமே இங்கு மாறப்போவதில்லை.
மாறாக மாற வேண்டும் என்று சொன்னால் எங்களது சொல்லை மீறி நாங்கள் வழிவிடுங்கள் என்று சொல்லியும் கேட்காமல் தற்பொழுது போட்டியிடுகின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு எதிரான தீவிரமான பிரசாரத்தில் நாங்கள், அதாவது இளைஞர்கள் களமிறங்க வேண்டும். அதற்கு சிலர் உதவி செய்ய வேண்டும். அந்த வகையில் இவ்வாறான ஒரு முயற்சி எடுப்பதற்கு இளைஞர் குழு தயாராக இருக்கின்றது. அதற்காக என்னால் முடிந்த தொகையாக நான் இருபதனாயிரம் ரூபாய் வழங்க தயாராக இருக்கின்றேன். அதே போல பலரும் சேர்ந்தால் இந்த மாற்றத்தை உருவாக்க முடியும். ஏனென்றால் தமிழ் தேசிய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வரப்போகின்றது. இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க அரசும் தற்பொழுது பேச்சுவார்த்தைக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பினால் அவர்கள் ஊழல்வாதிகள், அவர்களால் இந்த அரசாங்கத்துடன் தலைநிமிர்ந்து பேசக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை என்றால் அனைவருடைய பெயர் பட்டியலையும் அனுரகுமார திசாநாயக்க அரசு வைத்திருக்கின்றது. ஆகையால் சரியாக பேச வேண்டும், மேசையில் அடித்து பேச வேண்டும் என்று சொன்னால் தூய்மையான கரங்கள் கொண்ட அரசியல்வாதிகள் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும். அந்த தூய்மையான கரங்களை கொண்டு செல்வதற்கு அல்லது தூய்மையான கரங்களை அனுப்புவதற்கு இந்த பழைய கரங்களை, பழைய ஊழல் படிந்த கரங்களை நாங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். வீட்டுக்கு அனுப்புவதற்கு ஒரே வழி நான் சொல்கின்ற இந்த வழிதான். இதனை கடந்து ஏதாவது உங்களுக்கு ஆலோசனைகள் இருந்தால் இந்த காணொலியில ஒரு தொலைபேசி இலக்கம் உங்களுக்கு தெரியும். அந்த தொலைபேசி இலக்கம் என்னுடையதான். இந்த தொலைபேசி இலக்கத்திற்கு அலையுங்கள். உள்நாட்டிலோ வெளிநாட்டிலிருந்தோ வாட்ஸ்அப் ஊடாக இந்த தொலைபேசி இலக்கத்திற்கு அலையுங்கள். பல விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேசலாம். அல்லது நான் சொல்வதை தவிர ஏதாவது மாற்று வழி இருந்தால் கூட அதனை செய்து கொள்வதற்குரிய வாய்ப்பாக அமையும். ஆகையால் அனைவருமே கலந்துரையாடி பேசுவோம். இந்த தொலைபேசி இலக்கத்திற்கு அலையுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.